தமிழ்நாட்டில் இன்னும் பதினெட்டு மாதங்களில் எழுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் அறிக்கை வெளியிட்டு பேசிய அவர், தொழில் வளம் நிறைந்த தமிழ்நாட்டை உருவாக்கிடவும் அதன் மூலம் நமது இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றிடவும் பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறிய முதலமைச்சர், எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார்.
அரசு துறைகளில் மட்டுமில்லாது பெருந்தொழில் மற்றும் சிறு குறு நிறுவனங்களின் மூலமாகவும் ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளோம். நமது அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெடுப்புகளின் காரணமாகவும் மிக சிறப்பான முறையில் நடத்தி முடிக்கப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் கிடைக்கப்பெற்ற பெரும் முதலீடுகள் காரணமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வெறும் வார்த்தையாக அல்ல, ஆதாரங்களோடு தான் இதனை இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அரசு பணியினை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தொரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தமைகிறேன்.
இளைஞர்களின் எதிர்காலத்தை எப்போதும் மனதில் வைத்து திட்டங்களை தீட்டி வருவது திராவிட மாடல் ஆட்சியின் தனித்தன்மை என்று அவர் பெருமிதம் தெரிவித்தார். கல்வியின் மூலமாக ஒரு அறிவுசார் பொருளாதாரத்தை உருவாக்கி வருவதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இவற்றை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டவைதான் புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் என்று தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.